எடுத்துரைத்தேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
அரசு முறை பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின் சென்றுள்ளார். அங்கு நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் அவர்களது நிறுவனங்களை தொடங்குவதற்கான ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருந்தார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் தமிழ்நாட்டின் வரலாற்று பெருமையும் தற்போது நிலவும் முதலீட்டாளர்களுக்கு உகந்த சூழலையும் ஸ்பெயின் நாட்டின் தொழில்துறையினருக்கு அங்கு செயல்பட்டு வரும் தொழில் நிறுவனங்களுக்கும் எடுத்துரைத்தேன் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் அவரது யுஏஏ மற்றும் ஜப்பான், சிங்கப்பூர் பயணங்கள் மற்றும் இங்கு நடத்தப்பட்ட அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு ஆகியவற்றின் வாயிலாக தமிழகத்தில் தொழில் தொடங்க உள்ள மற்றும் தொடங்கியுள்ள முன்னணி நிறுவனங்களின் பட்டியலையும் அதில் அவர் தெரிவித்ததாக இதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் நல்லாட்சி, அமைதி, திறன்மிகு மனிதவளம் எல்லாவற்றையும் வாய்ப்புகளாக கொண்ட தமிழ்நாட்டில் மேலும் பல குறிப்பிடத்தக்க முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் நேற்றைய மாநாடு அமைந்தது என அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஸ்பெயினில் நடந்த இந்த மாநாட்டின் மூலம் தமிழகத்தில் மேலும் கூடுதலான நிறுவனங்கள் தொழில் தொடங்க வாய்ப்பு இருப்பதாக அவர் தனது எக்ஸ் தள பதிவின் மூலம் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.